வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சமூக உணர்வாளர்களை சமூக பொறுப்பாளர்களாக, சமூக தலைவர்களாக உணர வைத்த வையத்தலைமைக் கொள் இரண்டு நாள் முகாம் மதுரையில். இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முகாம்களை நடத்தி கடந்து வந்து கொண்டிருக்கிறது நல்லோர் வட்டம். லட்சிய உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான எட்டாவது பயிற்சி முகாம் ஜூலை ஐந்து சனிக்கிழமை காலை சரியாக ஒன்பது மணிக்கு மதுரை நத்தம் சாலையில் இயற்கை எழில் நிறைந்த செசி முகாம் வளாகத்தில் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐம்பத்தோரு நபர்கள் இப்பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். இதுபோன்ற முகாமில் வந்தவுடன் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு தனி முறைமையை நல்லோர் வட்டம் உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் இந்த அறிமுக நிகழ்வை மாணிக்க மாணவர் துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா நடத்தி முடித்தார். அதனைத் தொடர்ந்து செல்வி கீர்த்திகா அவர்கள் இந்த முகாமில் இரண்டு நாட்களும் கடைபிடிக்க வேண்டிய சுய கட்டுப்பாடுகள் பற்றி மிக அழகாக குறிப்பிட்டார். முகாமின் நோக்கம் பற்றி நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், சமூக பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைந்து வாழ்வது செயல்படுவது எப்படி என்ற அனுபவத்தை பெறுவதே இந்த இரண்டு நாள் முகாமின் நோக்கம் என்பதை கலந்துரையாடல் மூலம் உணர்த்தினார். அடுத்ததாக பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் உள்ளாட்சி அரசாங்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் கிராமத்தில் பொறுப்பேற்றல் ஆகியவற்றை பற்றி உரையாடினார். பதினொன்று பதினோரு மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. தேநீர் இடைவேளைக்கு பிறகு கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் மாணிக்க மாணவர்கள் கலாம் ஜோதி, அறிவின் அருவி, மூன்று மணி நேர அதிரடி சேவை, திறமை திருவிழா போன்ற குறிப்பான சில நல்லோர் வட்ட செயல்பாடுகளை பற்றி விளக்கினார். பின்னர் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் நல்லோர் வட்டத்தின் அடிப்படை செயல்பாடுகளை சூத்திரங்களாக மனதில் எப்போதும் நிலைத்திருக்கும்படி விளக்கினார். தொடர்ந்து மாநில வழிகாட்டி அன்பு அவர்கள் நான் யார் என்ற தலைப்பில் கலந்துரையாடினார். மதிய உணவு ஓய்விற்கு பிறகு கிராம சபை தற்போது எப்படி நடைபெறுகிறது, எப்படி நடைபெற வேண்டும் என்று இரண்டு முறையிலும் நடத்தி காட்டப்பட்டது. இதன் மூலம் கிராம சபையை மக்கள் சபையாக மாற்றுவது பற்றி புரிந்து கொள்ளப்பட்டதாக அந்த நிகழ்வின் பின்னூட்டத்தில் பலரும் குறிப்பிட்டனர். அடுத்து பாலு ஐயா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து காலகட்டத்தில் நடந்த உகாண்டா நாட்டு இராணுவத்தால் கடத்தப்பட்ட இஸ்ரேல் பயணிகள் விமானத்தை மீட்டெடுத்த சம்பவத்தை எடுத்துக்காட்டாக கூறி குழு ஒருங்கிணைப்பின் முக்கியத்துவத்தை விளக்கினார். அந்த உரையாடலில் நல்லோர் வட்டம் பிரம்மாண்டமாக செயல்படுவதற்கான காரணம் என்ன என்று கேட்கையில் நல்லோர் வட்டத்தின் தனித்தன்மைகளான நூறு செயல்பாடுகள், அனைவரும் பொறுப்பாளர்களாக செயல்படுதல், நபரையோ பெயரையோ முன்னிறுத்தாமல் செயலை முன்னிறுத்தும் பண்பு, நிதி வசூலிக்காமல் செயல்படுவது ஆகியவைகள் பிரம்மாண்டத்திற்கு காரணமாக உள்ளன என்றார்.
மாலை தேநீர் இடைவேளைக்கு பிறகு அக்கம் பக்கம் விளையாட்டு மூலம் முகாமிற்கு வருகை தந்துள்ளவர்களை பற்றிய தகவல்களை புள்ளி விவரங்களாக தயாரித்தனர். மீண்டும் அன்பு ஒரு தனி மனிதன் முழு மனிதனாக மாறுவது பற்றி கலந்துரையாடினார். அடுத்து இரவு அறிவின் அருவி சிந்தனை பேச்சு பயிலரங்கத்தில் எனது கனவு கிராமம் ஐந்து ஆண்டுகள் எனது பதவி காலத்தில் என்னால் நிறைவேற்றப்பட்டது என்ற கற்பனையை தலைப்பின் கருத்தாக வைத்து பத்து நபர்கள் பேசினர். இந்நிகழ்விற்கு தேனி மாவட்டம் திருமதி ராமலட்சுமி தொகுப்பாளராகவும் முன்னாள் இராணுவ வீரர் திரு பரமேஸ்வரன் தலைமை ஏற்றும் டிஎன்பிஎஸ்சி பயிற்றுனர் திரு ரமேஷ் முகாமின் ஈடுபாட்டுக்காக வழிகாட்டியாகவும் பங்கு பெற்றனர். இறுதியாக அறிவின் அருவி மக்கள் விழிப்படையவும் ஒருங்கிணையவும் ஒரு பேர் ஆயுதம் என்று தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் கூறியது மிகவும் பொருத்தமாக இருந்தது. நல்லோர் வட்ட செயல்பாடுகளின் காணொலிகளை கண்டு சிறிய சிறிய பணிகளை செய்து கொண்டிருந்த நாங்கள் இனி நல்லோர் வட்டம் என்ற மக்கள் சக்தியில் லட்சிய சமுதாயத்தில் இணைந்து செயல்பட போவதை பெருமிதமாக நினைப்பதாக கூறினர். இரவு உணவிற்கு பிறகு தனித்திறன் வெளிப்பாடு, இன்றைய ஒரு நாள் நிகழ்வுகளின் பின்னூட்டத்துடன் வையத்தலைமைக் கொள் முகாமின் முதல் நாள் பயிற்சிகள் நிறைவடைந்தன.
கனெக்ட் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே தாண்டலை. அது ஏன் தாண்டலைன்னு இங்கே வந்ததுக்கு முன்னாடி தான் தெரியுது. நம்ம களப்பணியில வந்து எவ்வளவு எப்படி.
என்ன புரிஞ்சதுன்னு சொல்றேங்க ஒரு லைன்ல.
அதே சமயத்தில் தீர்மானம் போடும்போதும் சரி, அங்கே இருக்கிற மக்களை ஒருங்கிணைச்சு இதை கொண்டு போகிறதுக்கு எப்படி கொண்டு போகணுன்றதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அது நான் கொண்டு போகிறதுக்கு நான் மும் மும்முரமாக முயற்சி பண்ணுவேன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
மத்திய மற்றும் வட சென்னையில் இல்லம் தேடி உள்ளம் நாடி. சென்னையில் மத்திய மற்றும் வடபகுதிகளில் வசிக்கும் நல்லூர் வட்ட உறவுகளின் இல்லங்களில் அவர்களின் உள்ளங்களை நாடி பயணம் திட்டமிட்டு ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு பெரியார் பாதையில் உள்ள நல்லூர் வட்ட அலுவலகத்தில் முன்னாள் மாணிக்க மாணவர்கள் மதன், மனோஜ், முகிலன் மூவர்களுடன் சந்திரமௌலி, திரு மணிகண்டன், அவரது மகள் ஆகியோர் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன், கண் தேகதானம் மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி, லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா, நூலகத்துறை பொறுப்பாளர் திருமதி காஞ்சனா, கலாம் ஜோதி மாணவன் குணாலன் ஆகியோருடன் நல்லோர் வட்டத்தின் நூறு துறைகள் குறித்தும் அதன் செயல்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடினர். அத்துடன் முன்னாள் மாணிக்க மாணவர்கள் வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறைகளில் தங்களது முழு ஈடுபாடுகளை தருவதாக தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது மணிக்கு அசோக் நகரில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணிக்க மாணவி தனிஷ்கா அவர்களது இல்லத்தில் தனிஷ்காவின் அம்மா திருமதி அனுராதா அவர்களுடன் சந்திப்பு. அப்போது தனிஷ்காவின் குறும்புத்தனமும் குறிக்கோளான வாழ்க்கை முறையையும் மற்றும் ஏழாம் வகுப்பு மாணவி தனிஷ்காவின் பேச்சு திறனையும் பற்றி அவர்களது அம்மா திருமதி அனுராதா நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்.
அதனைத் தொடர்ந்து திருமதி அனுராதா அவர்கள் தனியார் வங்கியில் பணிபுரிந்து வருவதாகவும் தொடர்ச்சியாக நல்லூர் வட்ட செயல்பாடுகளை அறிந்து கொண்டு வருவதாகவும் மேலும் மாணிக்க மாணவர்களை பெற்ற லட்சிய பெற்றோராக அத்துறையிலும் ஈடுபடுவதாக தெரிவித்ததுடன் நல்லூர் வட்ட பொறுப்பாளர்களுடன் சரியாக பதினொன்று பதினொன்றுக்கு ஒரு நிமிட அமைதி கடைபிடித்தனர். மத்திய சென்னையில் இருந்து மகிழுந்து வடசென்னை சென்றடைந்தது. அங்கே ஆசிரியை செல்வி ஜெயலட்சுமி அவர்களது முன்னாள் மாணவி கீர்த்தனா அவர்களை திருவொற்றியூரில் உள்ள அவர்களது இல்லத்தில் இந்த குழு சந்தித்தது. செல்வி கீர்த்தனா தற்போது ஒரு வழக்கறிஞர். அத்துடன் பல கல்வி நிறுவனங்களிலும் அரசியல் மேடைகளிலும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். ஆனால் இது அனைத்திற்கும் காரணம் எங்க ஜெயலட்சுமி மிஸ் தான் என்றும், கல்வியில் மட்டுமல்ல பரத கலையிலும் தேர்ச்சி பெற செய்து ஒரு வழிகாட்டியாக உள்ளார் என்று பிற்கால நினைவுகளுடன் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்து பகிர்ந்து கொண்டார். மேலும் கீர்த்தனா அவர்களது பெற்றோர் சுகுமார் மற்றும் சுந்தரி இருவரும் ஜெயலட்சுமி ஆசிரியர் மற்றும் நல்லூர் வட்ட பொறுப்பாளர்களுடன் வருகைக்காக காத்திருந்து மதிய உணவுடன் உபசரித்து பெரும் மகிழ்ச்சியுடன் கடந்த காலம் கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவில் கலந்து கொண்ட அனுபவத்துடன் மேலும் நடைபெறவிருக்கும் நிகழ்வுகளிலும் செயல்பாட்டிலும் கலந்து கொள்ள ஆர்வமாக உள்ளதாக தெரிவித்தனர். அங்கிருந்து அருகில் உள்ள மாதவரத்தில் தற்போது புதிதாக வீடு கட்டி குடியேறிய நல்லூர் வட்டத்தின் ஆன்மீகத்துறை பொறுப்பாளர் கோவர்த்தன் அவர்களது இல்லத்தில் அவரது துணைவியார் திருமதி ராஜேஸ்வரி அவர்களை சந்தித்தனர். திரு கோவர்த்தன் நல்லூர் வட்டத்துடன் எப்படி அறிமுகமானார் என்ற அனுபவத்தை குடும்ப உறவினருடன் பேசுவது போல நல்லூர் வட்ட பொறுப்பாளர்களுடன் பகிர்ந்து கொண்டது இந்த சந்திப்பின் சிறப்பு. அங்கே தேநீர் அருந்திவிட்டு சென்னை முகப்பேரில் உள்ள ஆசிரியை தீபலட்சுமி அவர்களது இல்லத்தில் அவர்களுடன் சென்னையில் உள்ள லட்சிய ஆசிரியர்களை ஒருங்கிணைப்பது பற்றியும் மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளர் என டென் பிளஸ் ஒன் ஃபார்முலாவை பற்றியும் பாயாசத்துடன் சுவைத்து கலந்துரையாடியதாக திருமதி மேனகா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இரவு பத்து மணிக்கு பிறகும் முகாம் பொறுப்பாளர்கள் ஆலோசனை. நல்லூர் வட்டத்தின் ஒவ்வொரு முகாமிலும் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை குறைந்தது பத்து வகுப்புகள் இடம்பெறும். ஒவ்வொரு வகுப்பிலும் அவ்விஷயத்தில் தெளிவும் அனுபவமும் உள்ளவர்கள் பெரும்பாலும் கலந்துரையாடல் மூலமே வழிநடத்துவார்கள். இரவு பத்து மணிக்கு முகாம் நிகழ்வுகள் முடிந்தவுடன் முகாமின் பொறுப்பாளர்கள் அமர்ந்து காலை முதல் இரவு வரை நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்று பற்றியும் ஆய்வு செய்வார்கள். ஒவ்வொரு நபரின் பங்களிப்பு பற்றியும் இதில் ஆராயப்படுகிறது. பிறகு அடுத்த நாள் நிகழ்வுகள் பற்றியும் திட்டமிடப்படுகிறது என மதுரையில் நடைபெற்ற லட்சிய உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான இரண்டு நாள் முகாமின் பொறுப்பாளரும் நல்லூர் வட்டம் ஈரோடு மண்டல பொறுப்பாளருமான திரு தங்கமணி தெரிவித்தார்.
கலாம் ஆண்டு ஆறுக்கு தயாராகிறது மதுரை. இடம் தேடும் படலம் தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபதில் அக்டோபர் பதினைந்து கலாம் ஐயாவின் பிறந்த தினத்தில் அவரது வளமான இந்தியா, வலிமையான இந்தியா என்ற கனவினை நனவாக்க உறுதியேற்றதன் அடையாளம்தான் கலாம் ஆண்டு ஒன்று தொடக்கம். இந்த விழா கொரோனா காலகட்டத்தில் இரண்டாயிரத்து இருபது அக்டோபர் பதினைந்து ஸ்ரீபெரும்புத்தூர் சால்காம் நிறுவனத்தின் கலாம் அரங்கத்தில் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை இணைய வழியாக நடைபெற்றது. ஆன்மீக தலைவர்கள், தொழிலதிபர்கள், சமூக பொறுப்பாளர்கள் என ஆயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டனர். அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கலாம் ஆண்டு இரண்டு கொரோனா நீடித்த நிலையில் மீண்டும் அதே சால்காம் வளாகத்தில் குறைந்த முக்கிய நபர்களுடன் நேரிடையாக நடைபெற்றது. டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை மற்றும் அப்போதைய சால்காம் மேனேஜிங் டைரக்டர் திரு சசிகுமார் ஆகியோர் இதில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா வளர்ந்த நாடாக ஆகும், ஆக வேண்டும், நாம் ஆக்குவோம். சுதந்திரத்திற்கு பிறகு நம் எல்லோரையும் விட இந்த நம்பிக்கையை, இந்த வேட்கையை அதிகம் கொண்டிருந்தவர் நம் மதிப்பிற்குரிய ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அதற்காக நம்மை இடைவிடாது உழைக்கச் செய்யவும் உருவாக்கப்பட்டதாகும். இந்த கலாம் ஆண்டு ஒன்று அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடன் முடிவடைந்து அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இரண்டாம் ஆண்டு புத்தாண்டை உலகெங்கும் கொண்டாட இருக்கிறது.
அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு மூன்று கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்றது. அவ்விழாவில் உலக சமாதான ஆலய தூதுவர் குருமகான் டாக்டர் சிவதானு பிள்ளை, அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குநர்கள் உயர்திரு தங்கவேலு ஐயா, உயர்திரு Chinnasamy, M C R Robin, the Chennai Silks உயர்திரு சந்திரன், உயர்திரு விநாயகம், உயர்திரு கே கே பாலுசாமி ஆகியோர் கலந்து கொண்டதோடு நூறு துறைகளை விளக்கும் வகையில் நூறு ஸ்டால்கள் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கலாம் ஆண்டு நான்கு திருச்சியில். அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காந்தி கிராம பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் நல்லூர் வட்டத்துடன் தம்மை இணைத்துக் கொண்டது ஒரு மைல்கல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கால் கலாம் ஆண்டு ஐந்து சென்னை சாந்தோம் செயின்ட் பீட்ஸ் அரங்கத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறு மதுரையில் நடத்த முடிவு செய்து அதற்கான இடம் முடிவு செய்யும் படலம் தற்போது தொடங்கியுள்ளது.
ம் ம். முத்தையா, கீழே அண்டர் கிரவுண்ட் நூறு நூற்றி இருபது கார் நிப்பாட்டலாமா? ஓப்பன் ஒரு அறுநூறு எழுநூறு கார் நிப்பாட்டலாம்.
மதுரையில் பிரபல தொழிலதிபர் பி எஸ் பிரபு இதற்கான பொறுப்பினை ஏற்று பார்த்து வருவதாக நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
கோவையில் கண்டறியப்பட்ட மாணிக்க மாணவர்களுடன் நேரடி சந்திப்பு. கடந்த வாரம் கோயம்புத்தூரில் மாணிக்க மாணவர்கள் கண்டறிதல் நடைபெற்ற நிலையில் இரண்டு பள்ளிகளில் மாணிக்க மாணவர்களுடன் சந்திப்பு நடைபெற்றது. கோவையில் கல்லூரியில் பயின்று வரும் கலாம் ஜோதி மாணவர் செல்வன் மாதவகிருஷ்ணன் மற்றும் ஆர்டிஐ துறையின் மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து இருவரும் இச்சந்திப்பை முன்னெடுத்திருந்தனர். காந்தி மாநகர் அரசு பள்ளி மாணவர்களுடன் இணைய வழியிலும் பிஎஸ்ஜி சர்வஜனா மாணவர் விடுதியில் நேரடியாகவும் சந்திப்பு நடைபெற்றது. மாணவர்களின் ஐந்து பண்புகள் சார்ந்த கடந்த வார அனுபவங்கள் பற்றியும் உயர்ந்த இலக்கு பற்றியும் கலந்துரையாடப்பட்டது என்று செல்வன் மாதவகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.